வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பரோலில் வந்து குடும்பத்துடன் தலைமறைவாக உள்ள ரவுடி கருணாவை கண்டுபிடிக்க தனிக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் வனத்துறை அமைச்சர் மகளுக்கு சொந்தமான இடத்தில் 6.2 டன் சந்தனக்கட்டைகள் பறிமுதல் செய்தது தொடர்பாக சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் மதுபான கடைகளும் ரெஸ்டோ பார்களும் அகற்றப்படும் என்று துணைநிலை ஆளுநர் சி.வி. ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பக்ரீத் பண்டிகையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலை உட்பட பள்ளிவாசல்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
பரோலில் வந்து குடும்பத்துடன் தலைமறைவாக உள்ள ரவுடி கருணாவை கண்டுபிடிக்க தனிக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி முதலியார்பேட்டை அனிதா நகரை சார்ந்தவர் ரவுடி கருணா என்கின்ற மனோகரன். 20 ஆண்டிற்கு மேல் சிறையில் உள்ள கருணா குடும்ப நிகழ்ச்சி, உறவினரை சந்திக்க இதுவரை 33 முறை பரோலில் வெளியே வந்து சென்றுள்ளார். அவரது மனைவி உடல்நிலை சரியில்லை என்று கூறி கடந்த 11ஆம் தேதி 3 நாள் பரோலில் வெளியே வந்த கருணா 13ஆம் தேதி சிறையில் ஆஜராக வேண்டும். ஆனால் அன்று சிறைக்கு அவர் செல்லவில்லை. அதிர்ச்சியடைந்த சிறைத்துறையினர் முதலியார்பேட்டை போலீசில் புகார் அளித்தனர். இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் வழக்கு பதிவு செய்து விசாரித்த போது கருணா, அவரது மனைவி மற்றும் குடும்பத்தினர் அனைவரும் மாயமாகி இருப்பது தெரிய வந்தது. இதனால் கருணாவை கண்டுபிடிக்க சிறப்பு குழு நியமிக்கப்பட்டனர். கருணாவின் இருப்பிடத்தை கண்டுபிடிக்கும் முயற்சியில் சிறப்பு குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் வனத்துறை அமைச்சர் மகளுக்கு சொந்தமான இடத்தில் 6.2 டன் சந்தனக்கட்டைகள் பறிமுதல் செய்தது தொடர்பாக சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் உள்ள அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள், புதுச்சேரியில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது, நடுத்தர மற்றும் ஏழை எளிய மக்களை மிகவும் பாதிக்கும் என்றும் உடனடியாக மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என்றும் தெரிவித்தார். விஷவாயு தாக்கிய பகுதியில் குஜராத், சூரத்தை சார்ந்த வல்லுநர்களை அழைத்துள்ள தலைமை செயலர் அவர்கள் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் தமிழ் சமூகத்தை புறக்கணிப்பதுடன் அலுவலகத்தில் பணிபுரியும் தமிழர்களை அவமரியாதையாக பேசுவது கண்டிக்கத்தக்கது என்றார். வனத்துறை அமைச்சர் ஜெயக்குமாருக்கு சொந்தமான இடத்தில் சந்தன கட்டைகள் கடத்தப்பட்ட விவகாரத்தில் கேரள, தமிழகம் மற்றும் புதுச்சேரி என 3 மாநிலங்கள் சம்பந்தப்பட்டுள்ளதால் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்றும் நாராயணசாமி அவர்கள் கூறினார். புதுச்சேரியில் ரெஸ்டோ பார்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் பாஜக அமைச்சர் சரவணகுமாரிடம் ஆளுநரிடம் புகார் அளித்துள்ளதை முதல்வர் ரங்கசாமி உணர்ந்து ரெஸ்டோ பார்களை கட்டுப்படுத்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
புதுச்சேரி பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் மதுபான கடைகளும் ரெஸ்டோ பார்களும் அகற்றப்படும் என்று துணைநிலை ஆளுநர் சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியிலிருந்து பாய்மர படகில் 11 நாட்கள் சாகச பயணம் மேற்கொண்டு புதுச்சேரி திரும்பிய நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களை வரவேற்று அவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை ஆளுநர் சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்கள் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் நீண்ட நெடுங்காலமாக மதுபான கடைகள் உள்ளன. பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் ரெஸ்டோ பார்கள் அகற்றப்படும். போதைப் பொருளை தடுக்க அனைத்து நடவடிக்கைகளும் அரசு எடுத்திருக்கிறது. போதைப் பொருட்கள் எங்கிருந்தாலும் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கலாம். அவற்றை அகற்ற கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். போதைப் பொருள் நடமாட்டம் குறைந்து வருகிறது என்பதை மக்களின் மூலமாக தான் அறிந்து வருகிறேன். போதைப் பொருள் முழுவதும் ஒழிக்க நடவடிக்கை தொடரும். சந்தனக்கட்டை விவகாரத்தில் யார் தவறு செய்திருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். பக்ரீத் பண்டிகையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலை உட்பட பள்ளிவாசல்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் முல்லா வீதி, பெரிய கடை, நெல்லித்தோப்பு, சுல்தான்பேட்டை உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட பள்ளி வாசல்களில் பக்ரீத் சிறப்பு தொழுகை இன்று காலை 6:30 மணி முதல் நடைபெற்றது. சிறப்பு தொழுகையில் திரளான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். அதேவேளையில் இஸ்லாமியர் அதிகமாக வசிக்கும் சுல்தான்பேட்டையில் நடைபெற்ற திறந்தவெளி சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். அதேபோல கடற்கரை சாலை காந்தி திடல் எதிரே நடைபெற்ற பக்ரீத் சிறப்பு தொழுகையில் திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஒருவருக்கொருவர் பக்ரீத் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர். புதுச்சேரியை சார்ந்த பெண்ணிற்கு தங்கப்பரிசு பொருட்கள் வந்துள்ளதாக கூறி ரூபாய் 2.21 லட்சம் நூதன மோசடியில் ஈடுபட்டவர்கள் குறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டையை சார்ந்தவர் தேவசேனா. இவரிடம் அறிமுகமில்லாத மர்ம நபர் முகநூலில் பழக்கமாகியுள்ளார். இதன் அடிப்படையில் சில நாட்களுக்கு முன்பு தேவசேனாவின் மகனுக்கு ஒரு பரிசு பொருள் பார்சலாக அனுப்பியுள்ளதாகவும் நிறைய தங்கம் இருப்பதாகவும் இதற்கு வரித்தொகை செலுத்த வேண்டும் என்றும் மர்ம நபர் கூறியுள்ளார். இதனை நம்பிய தேவசேனா ரூபாய் 2.21 லட்சத்தை அந்த நபர் கூறிய வங்கிக் கணக்கிற்கு அனுப்பி ஏமாந்திருக்கிறார். இதேபோல புதுச்சேரி திலகர் நகரை சார்ந்தவர் கௌசல்யா ரூபாய் 50,000, காரைக்காலை சார்ந்த கவிதா ரூபாய் 15,000, கூனிச்சம்பட்டை சார்ந்த பிரபு என்பவரின் சகோதரி ரூபாய் 44,000 மற்றும் ரவீந்திரநாத் ரூபாய் 72,000 என புதுச்சேரியில் ஓரிரு நாட்களில் மட்டும் 7 பேரிடம் ரூபாய் 4.23 லட்சம் இணையதளம் வழியாக மோசடி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகார்கள் பற்றி இணைய வழி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
puducherry தீயணைப்பு நிலையங்களுக்கு அதிநவீன 10 தீயணைப்பு வாகனங்கள் 6 கோடி ரூபாயில் வாங்கப்பட்டுள்ளது. puducherry மாநிலத்தில் அவசர காலங்களில் மக்களுக்கு விரைந்து உதவி செய்யும் வகையில் கோரிமேடு, விலையனூர், பாகூர், மடுகரை, திருக்கனூர், திருபுவனை, காலாப்பட்டு, சேதராப்பட்டு, காரைக்கால், காரைக்கால் சுரக்குடி, மாஹி, ஏனாம் உள்ளிட்ட இடங்களில் தீயணைப்பு நிலையங்கள் செயல்படுகின்றன. 200க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் பணியாற்றியும் வருகின்றனர். மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி தீயணைப்பு நிலையங்களில் 15 ஆண்டுகள் கடந்த வாகனங்கள் அப்புறப்படுத்திவிட்டு புதிய வாகனங்கள் வாங்க puducherry அரசு முடிவு செய்தது. இதன் அடிப்படையில் 6 கோடி ரூபாய் செலவில் 10 அதிநவீன தீயணைப்பு வாகனங்கள் வாங்கப்பட்டிருக்கின்றன. ராஜஸ்தானிலிருந்து வாங்கப்பட்டுள்ள இந்த தீயணைப்பு வாகனங்கள் கோரிமேடு தீயணைப்பு நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. வாகன பதிவெண் செய்யப்பட்டதும் இவை விரைவில் அந்தந்த தீயணைப்பு நிலையங்களில் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட உள்ளன. இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 84 பணியிடங்களை நிரப்புவதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு ஜூன் 24ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கதிர்காமம் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் இயக்குநர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பேராசிரியர், இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் புள்ளியியல் நிபுணர் ஆகியவற்றில் 84 பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் விண்ணப்பித்தவர்களின் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் நேர்காணல் ஜூன் 24ஆம் தேதி தொடங்குகிறது. தொடர்ந்து 27ஆம் தேதி வரை நடத்தப்படவுள்ளது. நேர்காணலுக்கும் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கும் வருவோர் அனைத்து சான்றிதழ்களின் அசலையும் கொண்டு வர வேண்டும். தவறினால் சம்பந்தப்பட்டோர் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். தேசிய மருத்துவ ஆணையம் விதித்துள்ள நிபந்தனை விதிமுறைகளை விண்ணப்பதாரர்கள் கடைபிடிக்காதது கண்டறியப்பட்டால் பணி நியமனம் ரத்து செய்யப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காரைக்கால் மாவட்டத்தில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு பள்ளிவாசல்களில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தியாக திருநாளான பக்ரீத் பண்டிகை உலகளவில் இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகையாகும். இறைத்தூதர் இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக இஸ்லாமியர்கள் பக்ரீத் பண்டிகையை ஆண்டுதோறும் கொண்டாடுகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு பக்ரீத் பண்டிகையொட்டி இன்று காரைக்காலில் உள்ள பெரிய பள்ளி, கீதர்பள்ளி, மொய்யுதீன் பள்ளி என மாவட்டத்தில் உள்ள 50க்கும் மேற்பட்ட பள்ளி வாசல்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். இந்த தொழுகை முடிந்தவுடன் சிறுவர்கள் முதல் பெரியவர் வரை ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் ரோட்டில் தாமரைக்குளம் அருகில் குறுக்கு பாலம் அமைப்பதற்கு ரூபாய் 15,62,000 மதிப்பீட்டிலான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் ரோட்டில் தாமரைக்குளம் அருகில் குறுக்கு பாலம் அமைப்பதற்கு ரூபாய் 15,62,000 மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு புதிய குறுக்கு பாலம் அமைக்க திட்டமிடப்பட்டு அதற்கான பூமி பூஜையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் பாஜக பிரமுகர்கள், கூட்டணி கட்சியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தினால் கடைகளுக்கு சீல் வைத்து வணிக உரிமம் ரத்து செய்யப்படும் என்று உழவர்கரை நகராட்சி எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் கேரி பேக், ஸ்ட்ரா உள்ளிட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் அரசால் தடை செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக பூக்கடை, இறைச்சி கடைகளில் இவை அதிகம் பயன்படுத்தப்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. வரும் காலங்களில் கடைகளில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் முதற்கட்ட ஆய்வில் பறிமுதல் செய்யப்பட்டால் 500 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். இரண்டாம் கட்ட ஆய்வின் போதும் கடைகளில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் கைப்பற்றப்பட்டால் அந்த பொருட்கள் ஜப்தி செய்து கடைகளுக்கு சீல் வைக்கப்படும். அத்துடன் நகராட்சி வணிக உரிமம் ரத்து செய்யப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் சுமார் 550 மீட்டர் நீளத்திற்கு கழிவுநீர் வாய்க்கால் கட்டுவது சம்பந்தமாக கடந்த வாரம் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் அப்பகுதிக்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். இதில் முதற்கட்டமாக வாய்க்கால் தூர்வாருவதாக பொதுமக்களிடம் உறுதியளித்தார். இதன் தொடர்ச்சியாக இன்று அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கோபாலன்கடை பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால் பகுதியில் தூர்வாரும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஹிட்டாச்சி மூலம் நடைபெற்ற தூர்வாரும் பணியை சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக அப்பகுதியில் நின்று கண்காணித்தார். இந்நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் பாஜக ஒருங்கிணைப்பாளர், பொறுப்பாளர்கள், தலைவர்கள், கூட்டணி கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர்.
பக்ரீத் பண்டிகையொட்டி இஸ்லாமியர் அதிகம் வசிக்கும் சுல்தான்பேட்டையில் திறந்தவெளி சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். உலகம் முழுவதும் இன்று திங்கட்கிழமை பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இஸ்லாமியர்களின் முக்கிய புனித பண்டிகைகளில் ஒன்றாக இது உள்ளது. பக்ரீத் பண்டிகை புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள இஸ்லாமியர்களால் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இறைவனின் தூதர் இப்ராஹிம் நபி தியாகத்தை போற்றும் விதமாக இந்த நாளை தியாக திருநாளாகவும் இஸ்லாமியர்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான புனித ஹஜ் பயணம் இந்த நாளில்தான் நிறைவேற்றப்படுவதால் இதை ஈகை பெருநாளாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வில்லியனூர் சுல்தான்பேட்டையில் உள்ள பள்ளிவாசலில் நடைபெற்ற திறந்தவெளி சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். இந்த சிறப்பு தொழுகையில் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும், நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்தனர். தொடர்ந்து ஒருவருக்கொருவர் பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். தொழுகை நடைபெற்ற அனைத்து பள்ளி வாசல்களிலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். அதேபோல கடற்கரை சாலை காந்தி திடல் எதிரே தௌஹீத் ஜமாத் சார்பில் நடைபெற்ற பக்ரீத் சிறப்பு தொழுகையில் திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். சிறப்பு தொழுகையில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஒருவரையொருவர் ஆற தழுவி பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். பக்ரீத் பண்டிகையை கொண்டாடும் விதமாக புதுச்சேரி மாநில மக்களுக்கு துணைநிலை ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன், சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட தலைவர்கள் பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். ஏனாம் மக்கள் மீதான கூடுதல் மின் கட்டண சுமையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று முதல்வருக்கு கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ் அசோக் சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஏனாம் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ் அசோக் அவர்கள் முதல்வர் ரங்கசாமிக்கு அனுப்பியுள்ள மனுவில், தொம்பேட்டிப்பேட்டையிலுள்ள தனியார் தொழிற்சாலையில் கடந்த சில ஆண்டுகளாக பல கோடி ரூபாய் மின் திருட்டு நடந்திருக்கிறது. அதை தாமதமாக கண்டறிந்த அதிகாரிகள் தொழிற்சாலை உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்த தொழிற்சாலை மூலமாக நடைபெற்ற கோடிக்கணக்கான மின் திருட்டை தொடர்ந்து அத்தொகை ஏனாம் தொகுதி மின் நுகர்வோரிடம் கூடுதல் கட்டணமாக மாதந்தோறும் வசூலிக்கப்படுகிறது. இதனால் மின் கட்டண சுமை மேலும் அதிகரித்து ஏழை நடுத்தர மக்கள் கடும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். யாரோ செய்த தவறுக்கு தங்களை பொறுப்பாக்குவது எந்த வகையில் நியாயம் என்று ஏனாம் மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். 5 ஆண்டுகளாக இந்த சார்ஜ் சுமத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து முதல்வர் ரங்கசாமி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.